Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, டே vlog போடுங்க அப்படின்னு எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆக்சுவலாக ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஆகா மாத கணக்கில் கிட்ட ஆயிடுச்சு, ஒன் மந்த்துக்கு மேலேயே இருக்கும் நம்ம லாங் வீடியோ போட்டு. வழக்கம் போல் எல்லாருமே கேட்டு லாங் வீடியோ போடுங்க லாங் வீடியோ போடுங்கன்னு அன்பு தொல்லை பண்ண காரணத்தினால வேறு வழியே இல்லை, நம்ம கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சோம்பேறித்தனத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நான் வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் எடிட் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டேன். யார் யாரெல்லாம் கேட்டிங்களோ அவங்களாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், சரியா? நான் கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன். ஆக்சுவலாக எனக்கு லாங் வீடியோ போடுறதுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இருக்காதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் கேட்டிங்களோ நீங்கள் ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாமல் எனக்காக தயவு செஞ்சு பாருங்கள். இப்போது காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு நான் எப்போவுமே எழுந்திருவேன் அப்படிங்கிறது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். ப்ரேயர்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சன் வந்தாச்சு. இன்றைக்கி ட்ரிஷான் அப்பாவுக்கு லீவ் தான். ஆக்சுவலாக இது வெனஸ்டே எடுத்த வீடியோ. வெனஸ்டே பார்த்தீங்கன்னா ட்ரிஷானுக்கு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் ஸ்கூலில் இருந்தது. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஹஸ்பண்ட் இந்த கம்பெனிக்கு ஜாயின் பண்ண புதுசு. ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்துக்கு லீவ் நம்ம எடுக்கவே கூடாது. ஸோ என்னால் இந்த மாதிரி ஃபேன்சி ட்ரெஸ் வரும்போது நான் மட்டும் தான் அவனை கூட்டு போயிருந்தேன். ஸ்கூல் போனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்திருந்தாங்களா, நான் மட்டும் தனியாக நின்ன மாதிரி இருந்தது. நான் அவங்ககிட்ட அப்போவே சொல்லிட்டேன், அடுத்த வருஷம் காம்படிஷன் நடக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் லீவ் போட்டாது வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் வெனஸ்டே வந்து லீவ் போடணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் எங்கள் ஆள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்சியர் சிகாமணி பார்த்துக்கோங்க. அதனால சண்டே ஆல்ரெடி லீவு தானே, ஸோ அந்த சண்டே நான் டியூட்டி போயிட்டு புதன்கிழமை அதுக்கு பதிலாக லீவ் எடுத்துக்கிறேன்னு சொல்லி சண்டே டியூட்டி போனாங்க, புதன்கிழமை லீவ் எடுத்துட்டாங்க. ஸோ புதன்கிழமை பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தாங்க. நான் வழக்கம் போல் எஞ்சி ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு இட்லியும் தக்காளி சட்னியும் பண்ணிட்டேன். லஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அவங்க காலையிலே டியூட்டி போனால் தான் நமக்கு அவசர அவசரமாக லஞ்சும் பண்ணிவிட்டு டிஃபனும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் டிஃபன் மட்டும் பண்ணி வச்சுட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக பண்ணிட்டு இருந்தேன். ட்ரிஷான் அப்புறம் எழுப்பி விட்டு அவனை குளிக்க வச்சுட்டு அவனுக்கு யூனிஃபார்ம் மாற்றி விட்டுட்டு அப்புறம் இட்லி தக்காளி சட்னிலாம் ரெடி பண்ணி அவனுக்கும் நான் அப்படியே ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். ஸ்கூல்லேருந்து மெசேஜ் வந்துருந்துச்சு, என்ன அப்படின்னா காலையில் ஒம்பது மணிக்குள்ளேயே பசங்களை வந்து ரெடி பண்ணியே நீங்கள் விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒம்பது மணிக்கு நம்ம அவனை ட்ரெஸ் எல்லாம் போட்டு விடுறோம் அப்படிங்கிறதுனால வேனில் அவனை அனுப்பி விட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது, அவனுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டுமே போய் அவனை ஸ்கூலில் விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி முந்த நாளே பிளான் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ அதுக்கு அதனால வேன் டிரைவருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் இன்றைக்கி விட வேண்டாம், நாங்கள் வந்து போய் அவனை விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. நான் அவசரமாக அவனே ரெடி பண்ணணும், அவனுக்கு சாப்பாடு பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுட்டு நானும் ரெடியாகி போகணும் அப்படிங்கிறதுனால கிச்சனில் வந்து நான் எதையுமே ஒதுக்கலை, அப்படியே விட்டுட்டு நம்ம அவனை ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வேலையை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டேன். அவனுக்கு சாப்பாடுலாம் ஊட்டி முடிச்சதுக்கப்புறம் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு குளிக்கிறதுக்கெலாம் டைம் கிடைக்கல. ஜஸ்ட் ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அவனுக்கு வந்து ரெடி பண்ணி விட ஆரம்பிச்சிட்டேன். நம்மளுக்கு ஸ்கூல்லேருந்து ஃபேன்சி ட்ரெஸ்க்கு என்ன வந்து டாபிக் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மேஜிக்கல் அண்ட் ஃபேண்டசி வேர்ல்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து இந்த உலகத்தில் இல்லாத ஒன்று, ஆனால் வந்து அது ஒரு கேரக்டராகவே நம்ம வந்து அசியூம் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ கடற்கன்னின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று இல்லவே இல்லை தான், ஆனால் நம்மளுடைய இதில் வந்து அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பண்ணோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஃபேண்டசி அண்ட் மேஜிக் வேர்ல்டு இந்த மாதிரி நிறைய கொடுத்துருந்தாங்க. இதில் நீங்கள் எதனால எடுத்து பண்ணலாம் அப்படின்னு. விசார்ட் அதாவது மந்திரவாதி மாதிரி, சூனியக்காரி, அதுக்கப்புறம் டிராகன், டிராகன் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஸோ அந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரின்ஸு, பிரின்சஸ்ஸு, தேவதைகள் இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. நான் ட்ரிஷானுக்கு வந்து விசார்ட் போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருந்தேன். அதாவது மந்திரவாதி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிருந்தேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார்ட்ட தான் ஸ்டிச் பண்ணி வாங்கினேன். ஜஸ்ட் வந்து நான் இமேஜ் மட்டும் அவங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டேன். ட்ரிஷானோட மெஷர்மெண்ட் மட்டும் எடுத்து நான் அவங்களுக்கு அனுப்பிவிட்டேன். அவங்க பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது எல்லாமே அந்த தொப்பி முதற்கொண்டு அவங்களே ரெடி பண்ணியும் கொடுத்துட்டாங்க. கொரியர் போட்டு விட்டுருந்தாங்க. ஆல்ரெடி அக்டோபர் மந்தே பார்த்தீங்கன்னா காம்படிஷன் ஸ்கூலில் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு மெசேஜ் வந்திருந்தது, ஒன் மந்த் நாங்கள் அதை போஸ்ட்போன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இப்போ அவருக்கு ரெடிலாம் பண்ணி விட்டாச்சு. இந்த மாதிரி நடக்கணும், இந்த மாதிரி சுற்றணும், இந்த மாதிரி அந்த இதை வச்சு அப்படி மந்திரம் சொல்கிற மாதிரி ஜூ ஜூ அப்படின்னு சொல்லணும் அப்போல்லாம் சொல்லி அவனுக்கு ரெண்டு மூணு ப்ராக்டிஸ் கொடுத்துருந்தோம். அவனுக்கு அந்த ட்ரெஸ்ஸை போடுறதுக்கே பிடிக்கல. எனக்கு அதை கலட்டுங்க கலட்டுங்கன்னு சொல்லிட்டு இருந்தான். சரி நம்ம அப்போ ஸ்கூல் கிட்ட போய் வாசலில் வச்சு போட்டு விட்டுலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் எல்லாத்தையும் கழட்டிட்டு அப்படி நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஆக்சுவலாக லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேரண்ட்ஸே போகலாம், போயிட்டு அவங்களுக்கு வந்து இந்த டைம் கொடுத்துருந்தாங்க, டென் டு டென் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. நானும் ட்ரிஷானும் அந்த டைம் போனோம். போயிட்டு அங்கே வச்சு அவனுக்கு ட்ரெஸ்லாம் மாற்றி விட்டுட்டு ஸ்டேஜில் ஏறி உடனே பெர்ஃபார்ம் பண்ண வேண்டியதான். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும். நம்மளுக்கு அந்த டைம்குள்ளே தானே சொல்லியிருந்தாங்க. இருபது பிள்ளைங்க அப்படின்னா இருபது பிள்ளைங்களுக்கு அந்த ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சுட்டு உடனே நம்ம கூடயே திருப்பி பசங்களை அனுப்பி விட்டுறாங்க. அன்றைக்கி வந்து மற்ற பசங்களுக்குன்னா ஸ்கூல் லீவு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வாட்டி அதே மாதிரி தான் நினச்சிட்டு நான் ஹஸ்பண்டை லீவ் போட சொன்னேன். ஆனால் ஸ்கூல்லேருந்து மெசேஜ் வந்தது என்னென்னா, உங்கள் பசங்களை ரெடி பண்ணியே ஸ்கூலில் நீங்கள் விட்டுறணும், பேரண்ட்ஸ் வந்து அலோட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ லீவ் போட்டது வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கேட்டை எப்போவுமே பார்த்தீங்கன்னா பசங்களை நம்ம விடும்போது கேட்டை தாண்டி உள்ள அலோவ் பண்ணவே மாட்டாங்க. கேட்லேயே நம்ம பசங்களை விட்டுட்டு வந்துடணும். ஆனால் இன்றைக்கி என்னமோ தெரியல, ரொம்ப ஆச்சரியமாக எல்லா பசங்களையுமே உள்ளே விட்டுருந்தாங்க பேரண்ட்ஸோட. ஸோ எல்லா பேரண்ட்ஸும் அவங்கவுங்க பொண்ணுங்களோட பசங்களோட வந்து நின்றுட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே ரொம்ப நேரம் ட்ரிஷான் வச்சு நின்றுட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பேரண்ட்ஸ் எல்லாம் கிளம்புங்க பசங்களை விட்டுட்டு அப்படின்னு சொன்னதும் அவங்கவுங்க பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. இந்த சூனியக்காரி பாருங்களேன், ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு அதை பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. மற்றபடிலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக கேர்ள்ஸ் அப்படின்னாலே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் பிரின்சஸ் போடுவாங்க, இல்லைன்னா தேவதை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி லாங் கவுனு ஒரு க்ரௌன் வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். மோஸ்ட்லி நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஒன்று ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூனியக்காரி, மந்திரவாதி, கடற்கன்னி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ட்ரிஷான் பார்த்தீங்களா எங்களை பார்த்ததும் ஒரு கழுகை வந்துட்டு இப்படி நம்மளை ஸ்கூலில் விட்டுட்டு அம்மா அப்பா போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து பக்கத்தில் பெரிய ஸ்கூல் இருக்குது, இவங்க வந்து ஜூனியர் ஸ்கூல் தான் இங்கே படிக்கிறதா, பக்கத்தில் பெரிய ஸ்கூலில் தான் அந்த காம்படிஷன் நடத்துனாங்க போல். ஸோ அதனால் எல்லா பசங்களையும் அப்படியே கைப்பிடிச்சி அப்படியே அந்த ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன இது முடிகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போதும், நம்ம எதுக்கு இப்படி ரோட்லேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கணும், நம்ம வீட்டுக்கு போய் வீட்டு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மணிக்கு அவனுக்கு ஸ்கூல் முடியும். ஸோ ஒரு மணிக்கு அப்புறம் அவனை போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். ஸ்கூல்லேருந்து மெசேஜ் வந்திருந்தது என்ன அப்படின்னா, யூனிஃபார்மும் ஒரு செட் நீங்கள் பேக் பண்ணியே கொடுங்க, காம்படிஷன் முடிஞ்சதும் நாங்களே பசங்களுக்கு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணி விட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவனுக்கு யூனிஃபார்ம் எல்லாமே பேக் பண்ணி வச்சு கொடுத்துட்டு தான் வந்திருந்தோம்.
முடிச்சுட்டு கரெக்டாக அதே மாதிரி அவங்க பெரிய ஸ்கூல்லேருந்து ஜூனியர் ஸ்கூலுக்கு உள்ளே வரும்போது கண்டிப்பாக எங்களை தேடுவான், அம்மா அப்பாலாம் நிற்கிறாங்களா இல்லையான்னு தேடுவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் வந்தோம். சரி எதனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. வீட்டுக்கு வந்தப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் எப்போ போல் வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அப்படியே பெட்ஷீட்லாம் அப்படி அப்படியே கிடந்தது, நான் மடிச்சே வைக்கல. எனக்கு எப்போவுமே வீடு ரொம்ப நீட்டாக இருந்தால் தான் நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் நான் சாப்பிட்டுட்டு கடகடன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வேலை எல்லாமே முடிச்சுட்டு அப்படியே மீன் மார்க்கெட் போய் மீன் வாங்கலாம் அப்படின்னு தான் பிளானு. ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தாலே மோஸ்ட்லி நான்வெஜ் பண்ணணும் அப்படின்னு தான் தோணும். ஏன்னா மற்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே செஞ்சு கொடுத்துருந்தோம், அதை ஆஃப்டர்நூன் அவங்க சாப்பிடும்போது சூடாக இருக்காது. இது லீவ் டைம் அப்படின்னா சுட சுட சாப்பிட கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நான்வெஜ் ஏதாவது ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா மெயினாக ஃபிஷ் வந்து நல்லாவே பிடிக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி ஃபிஷ் வாங்கலாம் அப்படிங்கிறதான் பிளான். அதுவும் இல்லாமல் இங்கே மகாராஷ்டிராவில் புதன்கிழமை அப்படின்னா எல்லாருமே நான்வெஜ் சாப்பிடுவாங்க. ஏன்னா வியாழக்கிழமை அப்படின்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ புதன்கிழமை நல்லா சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் நல்லா சாப்பிடுவாங்க. மீன் கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருந்தோம். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மார்க்கெட் போயிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது சமைச்சிட்டு குளிச்சுட்டு அப்படியே ட்ரிஷான ஸ்கூல் கூப்பிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லா வேலையும் கடகடன்னு முடிச்சிட்டு இருந்தேன். இந்த விளக்குமாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் பெருக்கிற பெருக்கில் அது உடஞ்சி போயிட்டு எனக்கு என்னமோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி நான் விளக்குற விளக்குமாறு வாங்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம பெருக்கிற பெருக்கு அப்படி எப்போ பார்த்தாலும் பெருக்கிட்டு இருந்தால் அப்புறம் அது உடஞ்சி தானே போகும் அப்படின்ட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறம் புது விளக்குமாறு வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜஸ்ட் ஹாலும் பெட்ரூம் மட்டும் நீட் பண்ணி வச்சுட்டேன். கிச்சனை வந்து அப்படியே விட்டு வச்சுட்டேன். வெளியேயும் நான் தான் லைட்டாக பெருக்கி விடுவேன். ஆல்ரெடி இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் மெயின்டெனன்ஸ்க்குன்னு ஆள் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த அளவுக்கு எனக்கு பெருக்கிற மாதிரி திருப்தியாக இருக்காது. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு முன்னாடி நம்ம பெருக்கி விட்டால் தான் ஒரு திருப்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் அதை க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஆல்மோஸ்ட் இப்போ ரெண்டு ரூமும் ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. இன்னும் கிச்சன் மட்டும்தான். சரி கிச்சனை ஒதுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயே மீன் மார்க்கெட் போக டைம் ஆயிரும் வா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு புளியை மட்டும் ஊற வச்சுட்டு நம்ம போயிடும் அப்படின்னா வந்தது குழம்பு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஊற வச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் ஆளுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துட்டு ஃபோன் பேச உட்காந்துட்டாங்க. சரி நம்ம அதுக்குள்ளேயே கடை கடை இந்த கிச்சனை லைட்டாக ஒதுக்கி விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதை எதெல்லாம் சிங்கில் போடணுமோ சிங்கில் போட்டுட்டு எதை எதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணுமோ அதெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அப்படி கொஞ்சம் ஒதுக்க மட்டும் செஞ்சுட்டேன். மற்றபடி பாத்திரம் பார்த்திங்கன்னா சிங்கில் நிறைஞ்சே தான் கிடந்தது. முந்தின நாள் பார்த்தீங்கன்னா நைட்டு எப்போவுமே நான் பாத்திரம்லாம் கழுவிட்டு தான் தூங்குவேன். ஆனால் ஹஸ்பண்ட்க்கு அடுத்த நாள் லீவு அப்படின்னு தெரிஞ்சதும் சரி நம்ம காலையில் பார்த்துக்கலாம், ஃப்ரீயாக தானே இருப்போம், காலையில் டிஃபன் பண்ணுற வேலை மட்டும் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அசால்ட் ஆகிட்டு. ஸோ அதனால பாத்திரம் கழுவாமே தூங்கிட்டேன்னா ஸோ நைட்டுக்குள்ளே பாத்திரம் அப்புறம் காலையில் சமைச்ச பாத்திரம்னு சிங்க் ஃபுல்லாக நிறைஞ்சே தான் கிடந்தது. ஸோ மீன் மார்க்கெட்லாம் போயிட்டு வந்துட்டு அதை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்துட்டோம். இங்கே மீன் மார்க்கெட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலீஜாக தான் இருக்கும். பொதுவாக நம்ம ஊரில் இப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா அதை விட ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஒரே புளிச்சு புளிச்சுன்னு தான் இருக்கும். பொதுவாக நார்த் இந்தியா அப்படின்னாலே எல்லா இடத்துலையும் அப்படி தானே இருக்குது, நம்மளுக்கு தெரியலையா? ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு அதனால போகிறதுக்கே பிடிக்காது. நான் ஹஸ்பண்டை மட்டும் தான் எப்போவுமே அனுப்பி விடுவேன். ஆனால் இந்த மாதிரி டைம் வந்து சரி வா போயிட்டு வரலாம் அப்படின்னதும் சரி அப்படி வீடியோவும் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பியாச்சு. என்றைக்கு அது ரொம்ப லக்கு நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே ஃப்ரெஷ் மீன் கிடைக்கும். இல்லை ரொம்ப நம்ம அன்லக்கியாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கெட்டு போன மீன் கூட கிடைக்கும். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே ஃப்ரெஷ் மீன் கிடச்சிது. அப்படியே கட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா ரத்தமாக வந்துச்சு.
ஊளி மீன் வாங்கணும் அப்படிங்கிற ஐடியாவில் தான் போயிருந்தோம். ஏன்னா ஊளி மீன் பார்த்தீங்கன்னா குழம்புக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஃப்ரை பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு ஊளி மீன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் விற்றுட்டு இருந்தாங்க. நார்மலாக நம்ம பெரிய பெரிய ஃப்ரூட்ஸ் கடையிலலாம் போய் வாங்கினீங்கன்னா ஹைப்ரிட் கொய்யா தான் இருக்கும். ஆனால் அதே இது இப்படி ரோட்டில் போட்டு சின்னதாக விற்றுட்டு இருக்காங்க இல்லையா, இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க தோட்டத்தில் இல்லைன்னா தோப்பில் ஏதாவது பறிச்சுட்டு வந்ததை விற்பாங்க. அந்த காய் பார்த்தீங்கன்னா அப்படி சின்ன சைஸாக தான் இருக்கும், நாட்டுக்காய். நான் பார்த்ததுமே கண்டுபிடிச்சிட்டேன், கண்டிப்பாக இதை வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் அஞ்சு பீஸ் வச்சுருந்தாங்க, இருபது ரூபா அப்படி சொன்னாங்க. நான் ரெண்டு பீஸ் வாங்கிட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே என் ஹஸ்பண்ட் கட் பண்ணி சாப்பிட்டாங்க. பார்த்தா அப்படி ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு இனிப்பு. நார்மலாக அதாவது ஹைப்ரிட்டுக்கும் நாட்டு கொய்யாக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ரோட் சைடில் யாராவது விற்றுட்ருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்குங்க. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் குவான்டிட்டி தான் வச்சுருப்பாங்க. அது வந்து அவங்க வீட்டில் இல்லைன்னா தோப்பில் தோட்டத்தில் பறித்த காயாக இருக்கும். அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பாத்திரம் ஃபுல்லாக கழுவி வச்சாச்சு. ஏன்னா அடுத்தது மீன் கழுவணும் இல்லையா, ஸோ அதனால் சிங்கை ஃப்ரீ பண்ணாதான் அடுத்தது மீன் கழுவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அதை தேய்ச்சி கழுவிட்டேன். எப்போவுமே நான் கிச்சனில் வேலை செஞ்சேன் அப்படின்னா ஹஸ்பண்டும் ஹெல்ப் பண்ண வருவாங்க. ஆல்மோஸ்ட் ரொம்ப டைமும் ஆயிடுச்சு. இனிமேல் சா சாப்பாடு வைக்கணும், குழம்புலாம் வச்சுட்டு நம்ம குளிச்சு போகணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப டைம் ஆயிரும். வேக வேகமாக செஞ்சுட்டு இருந்தேன். அவங்களும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. சாதம் நீங்கள் வச்சுருங்க, குழம்புக்கு மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், மீன் கழுவுறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு கொஞ்சம் வேலையை செஞ்சு கொஞ்சம் பிரித்து பிரித்து செஞ்சுட்டு இருந்தோம். போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் வாஷிங் மிஷினில் துணி போட்டிருந்தேன். எப்போவுமே புதன்கிழமை சனிக்கிழமை இந்த ரெண்டு நாள் தான் துணி துவைக்கிறதுக்கு நான் அலாட் பண்ணி வச்சுருப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை. ஒரு ரெண்டு நாள் மாப்பு போடுறது, ரெண்டு நாள் துணி துவைக்கிறது, அப்புறம் ரெண்டு நாள் வேறு ஏதாவது க்ளீன் பண்ணுறது, மாவு அரைக்கிறது, இந்த மாதிரிலாம் நான் அலாட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ புதன் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் துணி போட்டு மேலே போய் காய போடுற வேலை தான். ஸோ குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணி போட்டேன். அது கொதிச்சிட்டு இருந்தது. அதுக்குள்ளே அப்படியே மாடியில் போய் துணி காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சரி, இப்போ வந்து ஒரு ரெண்டு சிஸ்டர் பர்த்டேக்கு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக நேற்றே ஒரு சிஸ்டருக்கு பர்த்டே, அவங்க பேர் அன்சி. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸ் தான் போட்டிருந்தேன். அதில் என்னால் விஷ் பண்ண முடியல. ஏன்னா மேக்ஸிமம் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிக்ஸ்டி செகண்ட் போடுவோம், இல்லை செவன்ட்டி செகண்ட் தான் போடுவோமா. அதுக்குள்ளே நான் சொல்ல வர அந்த மேட்ரையே சொல்லி முடிக்கணும், விஷும் பண்ணணும் அப்படிங்கும்போது டைம் இருக்காது. ஸோ டைம் இருக்காத அன்னைக்கெலாம் நான் நிறைய பேருக்கு விஷ் பண்ணாமல் இருந்திருப்பேன். டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் விஷ் பண்ணி வீடியோவில் சொல்லியிருப்பேன். நேற்று பார்த்தீங்கன்னா டைம் இல்லை. ஸோ அதனால் அந்த சிஸ்டர்கிட்ட சொல்லியிருந்தேன், நான் லாங் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. So happy birthday Ansi sister. நேற்று உங்களுக்கு விஷ் பண்ணியிருக்க வேண்டியது, ஆனால் இன்றைக்கி தான் விஷ் பண்ணுறேன். Sorry, belated happy birthday wishes. அதே மாதிரி இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற லித்தீஷ் அப்படிங்கிற தம்பிக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். என்றைக்குமே நீங்கள் ஹாப்பியாக நல்லா ஆரோக்கியத்தோடு வாழ நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஆல்மோஸ்ட் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு, துணியும் காய போட்டாச்சு, கிச்சனுமே எல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. நாங்களும் அப்படியே குளிச்சுட்டு அப்படியே ட்ரிஷானை கூப்பிட ஸ்கூல் போயாச்சு. அங்கே போனது லைட்டாக அழுதுட்டு இருந்தார். ஏன்னா நாங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து லேட்டாக தான் போயிருந்தோம். அதுக்குள்ளேயே மோஸ்ட்லி நிறைய பசங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் அந்த காம்படிஷன் ட்ரெஸ்ஸை போட்டு வேற எனக்கு கடுப்பாக்கி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வேற இருந்தார். என்னால் எங்களை பார்த்ததும் லைட்டாக அவருக்கு அழுக வந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்கேட்டை வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்தியாச்சு. அப்படியே விளக்குமாறும் மறக்காமல் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா நமக்கு விளக்குமாறு இல்லை அப்படின்னாலே ஒரு கை இல்லாத மாதிரி இருக்கும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து பெருக்கிட்டு தொடச்சிட்டு இருக்கிற ஆளாச்சே. ஸோ வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ட்ரிஷானோட பேக்கில் எல்லா திங்ஸும் மிஸ் வந்து கரெக்டாக எடுத்து வச்சிருக்காங்களா, நம்ம போட்டு விட்ட திங்ஸ்லாம் கரெக்டாக தான் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு எடுத்து வச்சாச்சு.
இனிமேல் சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு குட்டியாக தூக்கம் போட வேண்டியதான். அவ்வளோதான். நீங்கள் கேட்ட லாங் வீடியோ நான் போட்டுட்டேன். பாய், டேக் கேர்.